Sargam முப்பத்தி நான்கு விசுவாமித்திரர் வம்ச வரலாறு. பிரம்மதத்தர் விவாகம் செய்து கொண்டு புறப்பட்டுச் சென்ற பிறகு புதல்வன் இல்லாதிருந்த குச்சநாபன் புத்திரனை அடைவதற்காக புத்திரகாமேஷ்டி செய்தார். வேள்வி நடந்து கொண்டிருக்கும் போது பிரம்மாவின் மானச புத்திரரான குச்சன் மிகுந்த வாத்சல்யத்துடன் தன் குமாரன் குச்சநாப மன்னரை பார்த்து கூறினார். மகனே, உனக்கு நிகராக அறநெறியில் செல்லும் புதல்வன் பிறப்பான். காதி என்ற பெரும் பெயர் அவனால் உனது புகழ் உலகத்தில் நிரந்தரமாக விளங்கும். ராமா, இவ்வாறு குச்சன் மன்னர் குச்சநாபனிடம் சொல்லிவிட்டு ஆகாய மார்க்கமாக சனாதனமான பிரம்மலோகத்தை சென்றடைந்தார். பின்னர் சிறிது காலத்திற்கு பின் குச்சநாபனுக்கு பரம தர்மிஷ்டரான காதி என்ற பெயருடைய மகன் தோன்றினார். காக்குத்தனே, என்னுடைய தந்தையாரான காதி, அதாவது குச்சிக்கர், அறநெறிகளை தவறாது கடைபிடிப்பவர். குச்சனுடைய குலத்தில் தோன்றியதால் எனக்கு கௌசிகர் என்ற பெயர். எனக்கு நியமங்களை நன்கு அனுஷ்டிக்கிற ஒரு மூத்த சகோதரி இருக்கிறாள். சத்தியவதி என்று பெயர். ரிசீக முனிவருக்கு விவாகம் செய்து கொடுக்கப்பட்டாள். கண கணவனை தொடர்ந்து உடலுடன் ஸ்வர்க்கத்திற்கு போனாள். மிகவும் இரக்க குணமுடைய அவள் மீண்டும் மண்ணுலகுக்கு வந்து கௌசிகி என்ற மகாநதியாக பெருக்கெடுத்தாள். இமயமலையிலிருந்து ஓடிவரும் அந்த நதி மிகவும் புனிதமானது, அழகானது. மக்களின் நலனுக்காகவே என் சகோதரி நதியாக ஓடிக்கொண்டிருக்கிறாள். நானும் சகோதரியான கௌசிகியிடம் உள்ள பேரன்பால் அவள் அருகே இமயமலையின் தாழ்வரையில் நிரந்தரமாக சுகமாக தங்கியிருந்தேன். சத்தியவதி புனிதமானவள், சத்தியத்திலும் தர்மத்திலும் நிலைத்திருப்பவள். இங்கே கௌசிகி நதியாக பாய்ந்து கொண்டிருக்கிறாள். ராமா, நான் ஒரு நோக்கத்தை நிறைவேற்றும் எண்ணத்துடன் அவ்விடத்தை விட்டு புறப்பட்டு சித்தாசிரமம் வந்தடைந்தேன். உன்னுடைய பராக்கிரமத்தால் என் லட்சியம் கைகூட பெற்றேன். இதுதான் என்னுடைய பிறப்பை பற்றிய வரலாறு, என்னுடைய குலத்தின் கீர்த்தி. வீரனே, இந்த நாட்டை பற்றிய விவரங்களை கேட்டாயே, அதனால் எல்லாவற்றையும் சொன்னேன். நான் கதைகளை பேசிக்கொண்டே இருந்ததில் பாதி இரவு கழிந்து விட்டது. காக்குத்தனே, உறங்கச் செல்வாயாக. உனக்கு மங்களம் உண்டாகட்டும். நம்முடைய நாளைய நடை பயணத்திற்கு இடையூறு ஏற்படக்கூடாதல்லவா? மரங்களின் கிளைகள் அசையாமல் நிற்கின்றன. விலங்குகளும் பறவைகளும் கண்ணுறங்கிக் கொண்டிருக்கின்றன. இரவு நேரத்தின் இருட்டு எல்லா திசைகளிலும் பரவிவிட்டது. சந்தியா காலம் கழிந்து மெதுவாக இரவு வேளை வந்துவிட்டது. ஆகாயத்தில் தாரகைகள் கண் சிமிட்டுவதைப் போல் காணப்படுகின்றன. ஆகாயம் நட்சத்திர கூட்டங்களின் ஒளியால் பிரகாசிக்கிறது. உலகத்தின் இருளை போக்குபவனும் குளிர்ந்த கிரணங்களை உடையவனுமான சந்திரன் தன்னுடைய ஒளியினால் உலகிலுள்ள பிராணிகளின் உள்ளத்தில் களிப்பை உண்டாக்கி கொண்டு உதித்து எழுகிறான். இரவில் இங்குமங்கும் திரியும் பிராணிகளும் யக்ஷ ராட்சச கூட்டங்களும் மாமிசம் உண்ணும் பயங்கரமான பைசாசங்களும் திரிந்து கொண்டிருக்கின்றன. இவ்வளவு பேசிவிட்டு மகா தேஜஸ்வியான மாமுனிவர் உரையை சற்று நிறுத்தினார். உடனே எல்லா முனிவர்களும் நன்றாகச் சொன்னீர்கள் என்று வாழ்த்தி போற்றினார்கள். குச்சிகருடைய பரம்பரை மிகவும் ஸ்லாகியமானது. அவர்கள் எப்போதும் தர்மத்திலேயே நிலைத்திருப்பவர்கள். குச்ச வம்ச வம்சத்தில் தோன்றியவர்கள் உத்தமமானவர்கள், பிரம்மாவிற்கு நிகரானவர்கள், மகாத்மாக்கள். முக்கியமாக பெரும் புகழ் படைத்த விஸ்வாமித்திரராகிய தாங்களும் மற்றும் குலத்தை விளங்கச் செய்பவளும் நதிகளில் சிறந்தவளுமான கௌசிகியும் இருக்கிறீர்களே. இவ்வாறு முனிவர்களால் புகழ்ந்துரைக்கப்பட்ட குச்சிகரின் புத்திரரான விஸ்வாமித்திரர் மேற்கில் மறையும் சூரியனைப் போல உறக்கத்தில் ஆழ்ந்தார். ராமனும் லக்ஷ்மணனோடு கூட சிறிது வியப்படைந்து முனிப்புங்கவரை போற்றிவிட்டு நித்திரையை தழுவினார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் முப்பத்து நான்காவது சர்க்கம் முற்றிற்று.